அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பணம் தங்கம் சேரக்கூடிய ஸ்வர்ண கணேச மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில நூற்றி எட்டு முறை ஜெபிச்சுட்டு வரணும். இது போல தொடர்ந்து நம்ம தொண்ணூறு நாட்களுக்கு குறைஞ்சது இந்த மந்திரம் ஜெபிக்கிற மாதிரி இருக்கணும். இதை பண்ணிட்டு வர ஆரம்பிச்சாங்கவே கொஞ்ச நாட்கள்லயே உங்க வீட்டுல பணம் எல்லா வகையில வந்து சேர ஆரம்பிக்கும். அதே போல தங்கமும் சேர ஆரம்பிக்கும். பொதுவா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், எங்க வீட்டுல நகையை இருந்தாலுமே அடிக்கடி களமான வச்சிருன்னு சொல்லுவாங்க. இது போல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அது எல்லாமே சீக்கிரமா சரி பண்ண ஆரம்பிக்கும். இந்த மந்திரங்களும் அனுபவபூர்வமா வச்சு கண்ட ஒரு மந்திர முறையா இருக்கு. அதனால முழு நம்பிக்கையோட இந்த மந்திரம் ஜெபிங்க. இந்த மந்திரத்தை தினமும் காலை வேளை ஜெபிச்சா மட்டுமே போதுமானது. அதே போல விநாயகர் பூஜை நீங்க இந்த மந்திரத்துக்கு பண்ண தேவை கிடையாது. மந்திர சாபனை ஒருத்தி பண்ண பிறகு ஸ்வர்ண கணேசரோட படத்தை உங்க பூஜை அறையில வச்சு அவருக்கு முன்னாடி மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்ச பிறகு மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிச்சாவே போதுமானது. எண்ணிக்கைக்கு ஏதாவது ஒரு மாலையை நீங்க பயன்படுத்தலாம். அதாவது துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரை விதை மணி மாலை, இது மாதிரி நீங்க எதை வேணாலும் பயன்படுத்தலாம். இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.